இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா சிறுகுறிஞ்சான் பேர். இதுக்கு வந்து சர்க்கரை கொல்லி கொடின்னு பேர். பேரே பாருங்க, சர்க்கரை கொல்லி. சர்க்கரை நோய்க்கு ஒரு அற்புதமான மெடிசன் இது. இன்னைக்கு எல்லாருமே சர்க்கரை நோய், பிபிக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய மருத்துவங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறோம். இது போன்ற எளிய நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய மூலிகைகள் இதெல்லாம் நம்ம மக்கள் தோன்றிய காலத்தில் தொன்று தொற்று பயன்படுத்தினோம். ஒரு ஒரு தாவரங்களும் அற்புதமான மருத்துவத்தன்மைகள் வாய்ந்தது. இந்த இலையை வந்து 10 இலையை சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா வாயில சர்க்கரை கீழே போயிடும், சர்க்கரை இனிக்காது. இதை டெஸ்ட் பண்ணி பாருங்க. அற்புதமான ஒரு மூலிகை. இந்த ஒரு மூலிகையே அவ்வளோ வேலை செய்யும். அதே மாதிரி விஷக்கடி, காணாக்கடி, சர்க்கரை நோய்க்கு, பிபிக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மூலிகை கிட்டத்தட்ட ஒரு 20 வித நோய்களை சரி பண்ணும். அற்புதமான மூலிகை சிறுகுறிஞ்சான். இது வந்து சர்க்கரை கொல்லின்னு ஒரு கொடி இந்த மூலிகைக்கு பேர். சர்க்கரை நோய்க்கு அற்புதமான அருமருந்து. இதை வந்து நம்ம டீயாவோ பயன்படுத்தின்னு வரலாம். டெய்லியும் ஒரு 20 இலையை மென்று சாப்பிடலாம். பச்சையாக கிடைக்கலாம், பவுடராக எங்ககிட்டயே கிடைக்கும். எங்களுடைய தொடர்பு எண்கள் வந்து 9840416137.